Hi Jessie.
Hey Milton.
We'll catch you later.
Good.
Hi Jessie.
Hi Arun.
కొంచెం లేట్ అవుతుంది, వచ్చేస్తాగా. వచ్చేటప్పుడు
Hi Roy.
You want some water?
Thank you.
Door అంతా లాక్ చేసుకోండి.
You're on winning side.
You want to play with me?
No, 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 no.
Try na.
No, it's okay. Hi.
Hi. Throw. Oh, foul.
నా మొబైల్లో எடுத்து பிரிண்ட் போட்டுக்கிறேன். Smile.
Hey, what's happening here?
Ah, see this.
B M W வா?
Yes.
உன் ஹஸ்பண்ட் பென்ஸ் வச்சிருக்காருல?
அது அவனோடது. ஒரு நாள் டிராப் பண்ண சொன்னதுக்கு சலிச்சுக்கிட்டான். அதான் நானும் வாங்குறேன் பார் B M W னு புக் பண்ணிட்டேன்.
Thank you madam. இந்த பேப்பர்ஸ்லயும் கொஞ்சம் சைன் பண்ணிருங்க.
பின்ன என்ன, அவன் டேக் ஹோம் எயிட்டி தௌசண்ட் பாக்ஸ்னா நான் செவன்டி ஃபைவ் தௌசண்ட் சம்பாதிக்கிறேன்.
மேடம் பிளாக் கலர் சூஸ் பண்ணீங்கன்னா Additional six months. Thank you.
வீட்டுக்கு காசு தர மாட்டேன்னு சொல்லிட்டேன். இஎம்ஐ நானே கட்டிக்கிறேன். கெத்து ஆம்பளைங்க சமாச்சாரம் மட்டும் இல்ல, பொம்பளைங்க சமாச்சாரமும் தான்.
ஒரு நாள் டிராப் பண்ணலங்கிறதுக்காக புது கார். நல்ல கோவம் தான் உனக்கு.
சூப்பர் பெலிட்டா. திமிரான பொண்ணுங்க ரேஸ் குதிரை மாதிரி சும்மா நின்னா தெறிக்கணும்.
சும்மாவே வாடுவா. இப்ப ஜேம்ஸ் தான் பாவம்.
ஏய் சே, அவன் ஒன்றும் பாவம் இல்ல. அவன் விஷயத்துல நான் இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன். என் விஷயத்துல அவன் தலையிடாம இருக்கான். எங்க லைஃப் ஸ்டைல் இப்படிதான். Single bed, two directions.
Okay, on road price என்ன?
ஜெஸி, சிங்கிள் ஏர்னிங் பர்சன்ஸ்லாம் வாங்க முடியாது.
Okay, bye.
எப்படி குதிரை முட்டிடுச்சா?
அவளே பாவம், why do want it?
நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஓய், என்ன அவளை ட்ரை பண்றியா?
விட்டு போட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அவளே தானா அந்த மாட்டுவா பாரு. நான் காத்துட்டு இருக்கிற ஜாதி. என்னோட லைஃப் டைரியில ஜெஸ்ஸியோட ஒரு நாள் டேட்டிங் ஈட்டிங்னு எழுதியிருக்கு. அதை யாராலையும் மாற்ற முடியாது.
That's so brilliant, man.
வாங்க வாங்க. Good morning.
Dish நல்லா வந்துச்சா?
இல்லையே.
சின்ன வெங்காயத்தை அரைச்சு போட்டியா?
போட்டேனே, ஆனா சொதப்பிருச்சு.
எப்ப போட்ட?
நான் சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் போட்டேன்.
ஏன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் போட வேண்டியதானே?
நிஷாமா, ஒரு சீட்டே வராதீங்க.
ஏன்?
என் பொண்டாட்டி பார்த்தா கோச்சுக்கு போறா.
என் புருஷன் பார்த்தா மட்டும் நான் கொஞ்சம் வணக்கம். ஒரு கலைஞனுக்கும் ஒரு ரசிகனுக்கும் இடையில ஏன் புருஷனும் வரக்கூடாது, உம்ம பொண்டாட்டியும் வரக்கூடாது. இல்லங்க அந்த பக்கம் போகாதீங்க, வெயிலா இருக்கு.
ஏன் கருப்பாயிருவீங்களாக்கா? Ready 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 ready, take your positions. நின்னுகிட்டே அப்படியே நீச்சல் அடிங்க, நீச்சல் அடிங்க.
ஒழுங்கா பண்றாளுங்களே.
ஒன் டூ, ஆ பொசிஷன் சேஞ்ச். ஆ வாங்க வாங்க வாங்க, ஸ்டார்ட் ரன்னிங்.
ஆயிடுச்சு.
ஏய், என்ன ஷூ லேஸ் எல்லாம் புதுசா இருக்கு?
வாக்கிங். நீங்க கூட ராத்திரி வாக்கிங் போறதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்தீங்களே.
நான் பெர்மிஷன் கொடுத்தேனா? லைட் அமர்த்தினதுக்கு அப்புறம் நான் ஏதாவது சொல்லிருப்பேன், அதெல்லாம் நம்பாத. அடி என் குயின், புதுசா என்ன ஜாக்கிங்?
டாக்டர் நடக்க சொன்னாரு.
டாக்டர் என்னைய விட்டுட்டு உன்னைய மாத்திரம் போய் தனியா நடக்க சொன்னாரா? நடக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா என் கண்ணுக்கு முன்னாடி கட்டில சுத்திய நட. உடம்பு குறையுதோ இல்லையோ புருஷனை சுத்தின புண்ணியமாவது கிடைக்கும். போ. ஏய் போடி. ஐயா, ஒசரத்தை குறைக்க முடியுமான்னு பாரு. உன்னை பாதுகாக்கிறதுக்காக ஏ பிளாக்ல இருந்து இசட் பிளாக் வரைக்கும் வந்தாச்சு. இனிமே எங்க போறது?
வரைக்கும் ஓடுறோம். எட்டு ரவுண்டு. இன்னைக்கு ரெண்டு கிலோ குறைக்கிறோம்.
ஏய் சரண்யா, அங்க பாரு.
ஆதிரா, ஜூலி,
ஆதிரா, ஜூலி, விடுங்க, சண்டை போடாதீங்க, விடுங்க.
இவதான் மிஸ், எங்க அப்பா போலீஸ் உன்னை போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்றா மிஸ். போலீஸ் கெட்டவங்க தானே மிஸ்?
ஏன்?
அன்னைக்கு நீங்க லைசென்ஸ் இல்லாம வண்டி ஓட்டுனதுக்கு போலீஸ் உங்ககிட்ட லஞ்சம் வாங்குனாங்கல்ல?
ம்.
இல்ல மிஸ், அவ தான் என் அப்பா ஒண்ணுமே இல்ல, அடகன் வருவாரு, குடு குடு கொடுப்பாருன்னு சொன்னா மிஸ்.
உங்க அப்பா என்ன பண்றாரு?
எங்களுக்கு அப்பாவா இருக்காரு.
What is your father?
My father is our father.
இல்லம்மா, அவங்க அப்பா போலீஸா இருக்காரு. அதே மாதிரி உங்க அப்பா என்ன பண்றாரு?
அவர் மஜாக்க மேக்கர் ரொம்ப ஸ்லோ பண்ணி தருவாரு. டக் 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 டக்னு குதிரை ஏறி ராஜகுமாரியை மீட்டு கொண்டு வருவாரு. ஜங்கிள் ஹண்டர் கதை சூப்பரா சொல்வாரு.
அது என்ன மஜாக்கா?
அது ஸ்வீட்டா இருக்கும், சாக்லேட் கலர்ல இருக்கும், டேஸ்டா இருக்கும். குலோப் ஜாமுனோட ஃபர்ஸ்ட் ஃபாதர். அவங்க அப்பா ஒரு வெட்டி ஆபீசர் மிஸ்.
ஏன்டா வந்ததுல இருந்து அமைதியா இருக்கீங்க?
நாங்க கோவமா இருக்கோம், யாரும் எங்க கூட பேச வேணாம்.
ஆ?
இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல what is ஃபாதர்னு கேட்டாங்க, எங்களுக்கு பதில் தெரியல. எல்லாரும் ஹோன்னு சிரிச்சாங்க, எங்களுக்கு அச்சோன்னு ஆயிடுச்சு.
ஏன் மெடிக்கல் ரிப்புன்னு சொல்ல வேண்டியதானே?
ஜெசி,
ம்,
குழந்தைங்களுக்கு பொய் சொல்ல கற்றுக் கொடுக்க கூடாது.
அப்ப என்னன்னு சொல்றது?
அது என்னன்னு சொல்றது? ஆ, ஆ. ஆதி அகரா, ஹவுஸ் ஹஸ்பண்ட் சொல்லுடா.
My father is a house husband.
ஐயோ ஐயோ, டேய் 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 டேய், திரும்பவும் நான் தான்டா துவைக்கணும்.
Last night James was totally off அந்த France பார்ட்டில.
So you had fun?
Um, not exactly. Just மூணு பேக்கோட நிறுத்திக்கிட்டேன். Hey, I completely forgot yeah. Um, அந்த ஜெர்மன் ஆன்சைட் ப்ராஜெக்ட் இருக்குல்ல?
Yeah.
Hello.
Hi.
Hi. அந்த லிஸ்ட்ல உன் பேர் இல்ல. ராய் தான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தான், அப்பதான் எனக்கே தெரிஞ்சது. நீ ஹே ஜெஸ்ஸி, ம் இன்னும் ரெண்டு நாள் டைம் இருக்கு. அதுக்குள்ள எப்படியாவது ராய் பிடிச்சி அந்த நேம் லிஸ்ட்டை ரீஃபார்ம் பண்ண சொல்லு. ஓகே, cheer up.
ம்.
வா ஜெஸி.
என்ன ராய், பார்க்காமலே ஜெஸிங்கிற? How do you know it's me?
எல்லாத்துக்கும் ஒரு வாசனை இருக்கு. உன் வாசனை என் மனசுக்கு பிடிச்ச வாசனை. உட்காரு.
ராய், ஜெர்மன் லிஸ்ட்ல என் பேர் இல்லைன்னு சொன்னாங்க. எலிஜிபிலிட்டி வைஸ் பார்த்தா என் பேர் இருந்திருக்கணும். ஃபைனல் லிஸ்ட் நீ தானே ப்ரிப்பேர் பண்ண, அப்புறம் ஏன் நான் இல்லை?
நல்ல கேள்வி. நான் தான் லிஸ்ட்ல டெர்மினேட் பண்ணேன்.
But why?
கணவன் குழந்தைங்கன்னு ஒரு நல்ல லைஃப்பில் இருக்க ஆறு மாதம் அவங்கள பிரிஞ்சிருக்கிறது அவள் நல்லா இல்லை ஜெஸ்ஸி.
ராய், எனக்கு அப்படி இல்லை. எனக்கு அது okay. I need to fly. எனக்கு லைஃப்ல அடுத்தடுத்த உயரங்களுக்கு போயிட்டே இருக்கணும்.
Jessie, please don't mistake me. Conference criteria.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
அப்படிதான்.
இவன் கூட இந்த தவுதவுனா என் குடும்பம் என்ன ஆகுறது?
மிஸ்ஸஸ் சொல்விலங்கும் பெருமாள்.
எஸ்.
புதுசா ஓடுறதுனால உங்களுக்கு எதுவும் மூச்சு வாங்குதா?
எல்லாம் மேல இருக்கும், பாத்துக்குவான்.
பார்த்துட்டானே.
Offshore and onshore. For example, இப்போ uh, like we all are working together. Something happens. Um, the next client will come to know that.
Hello.
So what I'm saying was, be careful when you deal with clients.
ஒரு புருஷனும் நிம்மதியா இருக்க முடியல உன் புருஷனால. உங்க வீடு ஏ பிளாக்ல இருக்கு, ஏ வீடு இசட் பிளாக்ல இருக்கு. உங்க புருஷனோட அட்ராசிட்டி ஏ பிளாக்ல இருந்து இசட் பிளாக் வரைக்கும் வருது. ஆமா, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கிட்டு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சொந்தம் கொண்டாடுனா எப்படி? ஏமா, பிள்ளைகளை பொம்பளையில கூட்டி போய் பேசுனா பரவாயில்லம்மா, கூட்டி கொண்டு குதிக்க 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 விடுறான். இதெல்லாம் கேட்கவே மாட்டீங்களா?
Excuse me.
Carry on.
பேசுறேன்னு நினைக்காதீங்க. இந்த குரல்ல இந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கிற அத்தனை ஆம்பளை அடங்கி இருக்கு.
Yeah, what was I saying?
முதல்ல தயவு செஞ்சு அந்த ஆளை வேலைக்கு அனுப்புங்க. இல்லைன்னா இந்த பிளாட்ல எந்த புருஷனும் நிம்மதியா குடும்பம் நடத்த முடியாது.
Clients and all the problems.
What nonsense? என்ன நடக்குது இங்க?
லாஃபிங் தெரபி.
அசோசியேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணாம சிரிச்சிட்டு இருக்கீங்க?
சார், சிரிக்கிறது கூட அசோசியேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுமா sir?
Of course.
Mister செக்ரட்டரி, இந்த பிளாட்ல ஜத்தமா கூட சிரிக்க கூடாதோ?
சத்தமா சிரிக்கிறீங்க. சிரிக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்கு.
எவ்வளவு சிரிக்கணும்னு ஏதாவது ரேஷன் வச்சிருக்கீங்களா சார்?
கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஒரு லிமிடேஷன் இருக்கு.
அளவா? என்ன அளவுன்னு கொஞ்சம் சிரிச்சு காட்டுங்களேன் please.
No no, don't ask like bullshit.
இந்த அளவு ஓகேவா sir?
No, don't laugh I said. என்ன ஈ ஈ சிரிக்கிறீங்க?
O
Will kill you man. Shut up.
ஆ ஐயோ,
Take வாய் மூடு, வாய் மூடுங்க. வேணாம், சிரிக்காதீங்கன்னு சொல்றேன்ல. Stop it. ஒரு அபார்ட்மெண்ட் செக்ரட்டரி மரியாதை இல்லாம சும்மா பல்ல காமிச்சிட்டு இருக்கீங்க. போலீஸ கூப்பிடுவேன். இனிமே இப்படி பண்ணீங்க ஆர்எம்டிஸ் கேஸ்ல உங்க எல்லாத்தையும் உள்ள தள்ளிடுவேன்.
தள்ளுங்க சார். கண்டினியூ கண்டினியூ Continue.
Be careful. Ilango, be careful.
குடும்பம், குழந்தை, நல்ல வாழ்க்கை. பொம்பளை பிறந்தாலே வீட்டை கட்டி தான் மாரடிக்கணுமா?
ஆத்தாடி, ஆஹா,
ட்ரீம்ஸ் இங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னடா பிரச்சனை?
பிரச்சனை எதுவும் இல்லையே.
ஏய் ஏய், பிரச்சனை என்னன்னு சொன்னா என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
ம், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, செத்து தொலைலாம் போல இருக்கு.
சாகுறதா? எது, நீ மட்டுமா இல்லை நம்ம எல்லாரும் சேர்ந்தா? ஏன்னா இப்பெல்லாம் குடும்பத்தோட சூசைட் பண்ணிக்கிறது ஃபேஷனா போச்சு.
என்ன கிண்டலா? எவ்வளோ டென்ஷன்ல இருக்கேன் தெரியுமா? எவ்வளோ பெரிய சான்ஸ் தெரியுமா? எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. ஜெர்மன் போயிட்டு வந்திருந்தேன்னா அடுத்த கிரேட் போயிருப்பேன். Monthly seventy bucks salary increment ஆயிருக்கும். எல்லாம் போச்சு.
இந்த ராய் போ வேணாங்கிறாரு.
அப்படியா? ஆமா, ராய் உன் ஃப்ரெண்டு தானே, அவர் ஏன் போவேணான்றாரு?
ஆமா, நான் அந்த ஃபேமிலி விட்டு பிரியக்கூடாதான்.
ம், அவர் சொல்றதும் கரெக்ட் தானே. நீ இல்லைன்னா அந்த வீடு அழகா இருக்காதே. ஏடா, அம்மா இருந்தா தானே அந்த வீடு அழகு.
ஆமா, அம்மா இல்லைன்னா இந்த வீடு அழகா இருக்காது.
எப்படி பசங்களும் சொல்லிட்டாங்க, ரைட் விடு.
அதெல்லாம் முடியாது, நான் அந்த ஜெர்மன் ட்ரிப் போயே ஆகணும்.
ஜெசி, திரும்பவும் சொல்கிறேன், இப்படி ஒரு ஃப்ளாட் இப்போ நமக்கு தேவையா? கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கலாமே. நம்ம இருக்கிற வீடே நல்லா தானே இருக்கு.
அது வாடகை வீடு இல்லைங்கோ, இது சொந்த வீடு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
இங்கே பாரு, தொண்ணூறு பர்சன்ட் லோனுங்கிறது நம்ம ஆயிலே அடமானம் வைக்கிற மாதிரி. அதான் கொஞ்சம்.
ஜெர்மன் ட்ரிப் போறோம்ல, அதுல நம்பிக்கை இல்லையா? டியூ கட்டுவேன்.
வாங்குறது கொடுக்கறத பற்றி பேசலை, வாழ்க்கை பூரா இஎம்ஐ தான் கட்டணும். கட்டி முடிக்கும்போது நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடும்.
எல்லாத்தையும் நெகட்டிவா யோசிக்காத இல்லைங்கோ, கொஞ்சம் பாசிட்டிவா பேசு. ராய் வந்துட்டு இருக்காரு, அவர் முன்னாடி எதையும் உளறி தொலைக்காத.
டேய், நம்ம வீடு காட்டவா? ரைட் சைடுல இருக்கு. டேய், நம்ம வீடு லெஃப்ட் சைடுடா. One two three four. அப்பா, அங்க இருக்க மூணாவது கிரே கலர் ஜன்னல் தானே நம்ம வீடு?
ஆ ம் ஆமாம்.
இல்ல, அங்க இருக்கிற ஜன்னல் எல்லாமே கிரே கலர் தான்.
ஏய் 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 ஏய், சண்டை போடக்கூடாது.
போடா சொல்ல மாடா, போடி சொல்ல மாடி.
அவன் சொல்கிறதான் கரெக்டு. டேய், நீ கரெக்டரா மகனே.
இங்கே தான் நான் ஃப்ளாட் வாங்கியிருக்கேன். பக்கத்து ஃப்ளாட் கூட ஃப்ரீயாக தான் இருக்கு. சிட்டிலேருந்து கொஞ்சம் அவுட்டர் தான், ஆனால் தண்ணி வசதி, காத்தோட்டம் இதெல்லாம் நல்லா இருக்கும். உனக்கு ஏன் நான் இந்த ஃப்ளாட்டை ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, நம்ம ஆஃபீஸ்லேருந்து ஒரு நாலஞ்சு பேர் இங்கே இருந்தா எல்லாம் ஒன்றா இருந்த மாதிரி இருக்கும்ல.
வீடு வாங்குறத பற்றி இப்போதைக்கு இந்த ஐடியா இல்லை. வேணா ஒரு இன்னும் வாங்கி போடலாம். உன் ரெக்கமெண்டேஷனை கன்சிடர் பண்ணல, because you my special friend.
ஹே, அப்போ நீ வாங்குறியா? மந்த்லி ஃபிஃப்டி தௌசண்ட் இஎம்ஐ, அந்த கமிட்மெண்ட்காக தான் ஜெர்மன் ட்ரிப் போகணுன்னு ஆசைப்பட்றேன்.
ம்
தோ இதான் அவரோட உலகம், குழந்தைங்க, வீடுன்னு. நான் கரியர் கான்ஷியஸான கேர்ள் தான். எனக்கு லைஃப்பில் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும்னு ட்ரீம்ஸ் இருக்கு ராய்.
ஓகே, உன் பேரை லிஸ்ட்டில் கொண்டு ட்ரை பண்ணுறேன்.
Thank you Roy. Ilango,
Night நீ தூங்கினதுக்கு அப்புறமா கதை
Ilango,
ஆ,
சூப்பரா இருந்துச்சுடா.
கார் எப்போ வரும்?
ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடும். அவனுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எடுக்க மாட்டேன்றான்.
ராஜகுமாரியா. அப்பா, எனக்கு பார்ட்டில டூ ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன்.
ஆ சூப்பரா,
அப்பா, நானும் பார்ட்டியில டூ லெக் பீஸ் சாப்பிடுவேன்.
பிரமாதம், சாப்பிடு. ஆ
ம் சொல்லு. ஒரு பறவை வந்து அப்படியே அந்த
ஹலோ, ஐயோ எங்கேயா இருக்க? இது ப
மேலே போய்கிட்டே இருக்கணும்.
ஃபோனை வைங்க.
மழை ஜோ
அது வண்டி பஞ்சர் ஆயிடுச்சான், வர்ற வழியில பைக்கில் போயிடலாமா?
அப்படின்றத இருப்பேன்.
எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் பைக்கில் போகலாமான்னு கேட்குறேன்.
கதையை கேள்றா.
பார்ட்டிக்கு யாராவது பைக்கில் போவாங்களா?
ஒரு நிமிஷம் ஃபைட்டிங்.
இதுக்கு தான் ஒரு கார் வேணுங்கிறது.
இரு.
மேலேயே இருக்கலாம்னு சொல்லு, இப்போ கீழே வந்து நடு ரோட்டில் நிற்கிறேன்.
ஏ, நடு ரோடெல்லாம் இல்லை ஜெசி, நம்ம காம்பவுண்டு தானே. ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம்.
ம்
ஆ ஆ ஹலோ மாமி, மாமி, உங்கள் கார் இருக்கா?
ஆ ராய், எங்க இருக்கீங்க?
டிரைவரை போட்டு உடனே அனுப்புங்களேன்.
ஓ அப்படியா? If you don't mind, என்னை வந்து பிக் பண்ணிக்கிறீங்களா?
நாங்கள் போய் இறங்கிட்டு திருப்பி அனுப்பிச்சிடுறேன்.
கால் டாக்ஸி வர கொஞ்சம் லேட்
ஆ thanks மாமி.
நானும் தூங்கிட்டேனே.
ஆகுது.
Thanks thanks
Okay, thank you.
அப்பா கதைக்கு ஒரே முடிவு.
thanks ma'am.
என்ன முடிவு?
அஞ்சு நிமிஷத்தில் கார் இருக்கும். ஓகேவா?
ராய் பக்கத்தில் வந்துட்டாரு. ராய் வண்டியில் நான் போகிறேன். நீங்கள் ஆறாமற ஒரு வண்டியை பிடிச்சி வந்து சேருங்க.
எப்படின்னா ராஜ்குமார் தான் கேட்பாங்க. வா, அப்படி போய் அப்பா அம்மா. ஓகே,
ஹாய்.
ஹாய்,
ஓ, ஃபேமிலியோட இருக்கீங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் அவங்கள கூப்பிட்டு போங்க, நாங்கள் வந்துடுறோம்.
ஓகே, கேப் சொல்லிட்டீங்களா?
ஆ ஆ
நான் வேணா ஒருத்தரை கூட்டிகிட்டு போட்டுமா?
அப்பா கூடயே வரேன். நானும் அப்பா கூடயே வரேன்.
Okay, bye, see you there.
Ah by. நம்ம மூணு பேரும் தனி காரில் போகிறோம்.
ஏன் போறோம்?
ஆ ஏண்டா? ஏய், நீ தான் லெக் பீஸ் சாப்பிடணும்னு சொன்ன, நீ ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு சொன்னியா?
வேண்டாம், அம்மா தான் நம்மளை விட்டுட்டு போனாங்கல்ல, பார்ட்டிக்கு போக வேண்டாம்.
ஆ வேற எங்கே போகிறது? ஏய், நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், லெக் பீஸ் சாப்பிட்றோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், அப்பா முட்டை போண்டா சாப்பிட்றேன், மகிழ்ச்சியாக கொண்டாடுறோம், மன நிறைவோட திரும்பி வரோம். ம் ம் வா உள்ள போ.
அப்பா, அம்மா இன்னும் வரல, நம்ம தான் ஃபர்ஸ்ட்.
ஏய் கல்ற. ம் வாடா.
பட்டாம்பூச்சி.
Welcome to Alpha, the city of a thousand planets.
வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைய கேள்வி கனவல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரும் அன்போடு வரவேற்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். சில அடிப்படையான விஷயங்கள்ட்ட இருந்து போலான்னு பார்க்குறேன்.
ம்
எனக்கு தெரிஞ்ச புள்ளி விவரங்களை நான் சொல்றேன்.
ஆ இந்த வரேன்
இளங்கோ,
வரேன்.
கதவை திறடா. ம்
ஏய் ஏய் என்னாச்சு? ஏய் இரு.
ம் சாப்பிட்டியா? அகர சாப்பிட்டாங்களா? தூங்கிட்டாங்களா? இளங்கோ, என்னை ஏன் தள்ளி விட்டடா? அகரன், ஆதிரா, என் பசங்கிட்ட நான் பேசணும்.
ஏய் கையெடு. ஆ
ஒரே ஒரு பெக்கு தான், கொய்யாப்பழம் ஃப்ளேவர், சும்மா ஜில்லுன்னு ஏறிடுச்சு. சோஷியல் ட்ரிங்க்ஸ், நினச்சதெல்லாம் நடக்கிற மகிழ்ச்சி. வேணான்னு சொல்ல தோணல இளங்கோ. I'm sorry.
வா.
அம்மா, இன்னைக்கு அப்பா கூட டூ ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்.
வந்திருக்கலாம்ல பார்ட்டியில்.
அது அம்மாவும் பார்ட்டியில் சாப்பிட்டாங்களாம். ஆ நீ தூங்கு தூங்கு. வா
அது கேட்குறால.
வா ஜெசி. ஏய் ம் வா வா.
ம் Ilango, you are my man, I love you.
ஆ சரி. ஆ
உனக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் தானே நான் அவ்வளோ உழைக்கிறேன். ஜெர்மன் ப்ராஜெக்டில் நான் இருக்கேன் டூ இயர்ஸ். ஈசிஆரில் வீடு, B M W car. Jessie makes her own world.
அம்மாவுக்கு என்னாச்சுப்பான்னு கேட்டாங்க. தலைவலின்னு சொன்னேன். இப்போல்லாம் அவங்கக்கிட்ட எதையுமே மறைக்க முடியல ஜெஸ்ஸி. நிறைய டிவி ப்ரோக்ராம்ஸ் பார்க்குறாங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. நீ பார்க்குற வேலை உனக்குள்ளே இருந்த அழகான பொண்ணை கொன்னுருச்சு. நீ நிறைய மாறிட்ட.
நான் ஏதாவது சொல்லணும்னு எதிர்பார்க்குறியா?
நீ மகிழ்ச்சியாக இருக்கியா?
ஏன் கேட்குற?
அப்போல்லாம் எனக்கு பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம். நீ வேலைக்கு போகல, வீட்டில் நீயும் நானும் மட்டும்தான். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிற. பழைய நிம்மதி இல்லையோன்னு தோணுது.
இப்போ என்ன சொல்ல வர? நீ சம்பாதிச்ச பன்னெண்டாயிரத்துல தான் நான் படிச்சு வேலைக்கு போய் இப்போ ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னு சொல்றியா?
தப்பாக புரிஞ்சுக்கிறாத. நம்ம ரெண்டு பேரும் தானே பேசிகிட்டு இருக்கோம், எதுக்கு இவ்வளோ சவுண்டு?
அப்ப நான் கத்துறேன்னு சொல்றியா?
குற்ற உணர்ச்சியில் சத்தம் போடுற. சரி விடு, எதுவும் பேச வேண்டாம்.
அப்ப நீ பொறுமைசாலி, நான் சண்டைக்காரி, அப்படிதானே?
ஐயோ,
அது என்ன எப்ப பாரு என்ன ஒரு குற்றவாளி மாதிரியே ட்ரீட் பண்ற?
நம்ம பார்க்குற வேலைக்காக நம்மளை நம்ம கேரக்டரை பலி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஸ்டேட்டஸ் மாறுறப்போ நாமளும் கொஞ்சம் மாறுறதுல தப்பு இல்லை. சோஷியல் ட்ரிங்க்ஸ், பார்ட்டி கல்ச்சர் இதெல்லாம் உனக்கு தெரியாது. நீ கன்சர்வேட்டிவ். வாரம் முழுக்க வேலை செஞ்சு வாரத்துல ஒரு நாள் ரிலாக்ஸ் பண்ணலாம்னா என் வீக்கெண்ட் முடியே கெடுக்கிற. I know my limits, keep your limits. Advice பண்ணி அட்வைஸ் பண்ணி என்னை கொன்னுறாத.
ஹலோ, யாருங்க நீங்க? Hello madam, hello hello madam, madam வெளியே போங்க மேடம் ப்ளீஸ்.
சும்மாரியா.
ஹலோ, நீங்க வெளியே போங்க. நீங்க ஏன் உள்ள வந்து? ஹலோ, இங்க பாருங்க.
யோ, யாரே உள்ள? யோ, உள்ள யாரியா? கதவு திறங்கறல்ல.
Hello sir,
யோ வாயா.
sir sir family sir,
யோ ஏட்டு, உள்ள போய் அவளை தட்டி தூக்கிட்டு வாயா. தூங்குற மாதிரி ஆக்ட் கொடுத்து வர்றான் பூரா ஏத்தான் சொல்றான்.
sir family sir.
யோ வா வா, வெளியில வாயா. வண்டியில ஏத்து போ.
சரிங்கய்யா.
என்ன சார் ஃபேமிலியா?
ஆமாம் சார்.
எதுக்கு சார் தேவையில்லாம இந்த மாதிரி லாட்ஜில எல்லாம் ரூம் போட்டு தங்கியிருக்கீங்க?
சார்.
ஏய் போ போ, வண்டியில ஏத்து, வண்டியில ஏத்து அவனை. யோ லாட்ஜ் ஓனருக்கு போன போடியா. எவ்வளவு தடவை சொன்னாலும் அவனுக்கு புத்தி வராது. ஏய் என்னடா பாக்குற?
மாமூலும் வாங்குறீங்க, அரெஸ்டும் பண்றீங்க. தொழில் செஞ்சா தானே காசு தர முடியும்.